இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம உலகநாயகன் kamalhaasanோட அடுத்தடுத்த படங்களோட லைனப்ஸ் தான். ஏன்னா அவர் வந்து கடைசியாக நடித்து ரிலீஸ் ஆன படம் தான் indian 2. இந்த படத்தோட ரிசல்ட் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி கல்கி படத்துலையும் நடிச்சிருந்தார். அதில் வந்து கேமியோ தான். ஏன்னா இரண்டாம் பாகத்தில் தான் அவர் வில்லன், முழு நீள வில்லன். அதில் வந்து ஒரு சின்ன கேமியோ தான் பண்ணார். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 2024க்கு அப்புறம் இந்த 2025 கமல் இது வரைக்கும் அடுத்த படத்தோட ஷூட்டிங்க்கே போகலை அப்படிங்கிறதா விஷயம். ஏன்னா ஏஐ படிக்கிறதுக்காக அமெரிக்கா போய் ஒரு 4-5 மாதங்கள் அப்படியே தங்கிட்டார். இப்போ தான் இந்தியாவுக்கு திரும்பி ஒரு மாதம் கூட ஆகலை. இந்த நேரத்தில் கமலோட அடுத்தடுத்த படங்களோட லைனப் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஜூன் மாதம் 5ஆம் தேதி மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆக போகுது ஒன்று. அடுத்ததாக இந்தியன் 3. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இப்போது இந்தியன் 3லேருந்து வெளியேறிட்டாங்க. இப்போது ரெட் ஜெயண்ட் மூவி தான் அந்த படத்தை அண்டர்டேக் பண்ணிக்காங்க. ஸோ ஒரு சாங் சில நாட்கள் பேட்ச் ஒர்க் அப்படின்னு இருந்ததை ஒரு சாங் வேணாம், பேட்ச் ஒர்க் மட்டும் முடிச்சுக்கலான்னு ரெட் ஜெயண்ட் தரப்பு சொல்ல shankar உம் அதற்கு சம்மதம் தெரிவிச்சாராம். ஸோ உடனே அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தக் லைஃப், இந்தியன் 3. அடுத்ததாக கல்கி 2. ஏன்னா கல்கி 2வில் முழுக்க முழுக்க கமல் மட்டுமே தான் வில்லன், மெயின் வில்லன். ஸோ அந்த படம் முதல் பாகமே 1000 கோடி வசூல் பண்ணுச்சு. இரண்டாம் பாகம் சர்வசாதாரணமாக 2000 கோடி வசூல் பண்ணுன்னு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா KH 237, அதாவது நம்ம அன்பறிவ் மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் கமல் நடிக்க போகிற படம். அவரே தான் கதை, திரைக்கதை, வசனம். இந்த படம் ஜான்விக் ஸ்டைலில் முழுக்க முழுக்க ஒரு செருக்க விடுற ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த படம் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா vikram 3, அதாவது vikram kamal 80s எடுத்த படம். vikram 2 lokesh Kanagaraj அவர்கள் இயக்கத்தில் உருவான படம். vikram 3 lokesh Kanagaraj அவர்கள் இந்த LCU அப்படிங்கிற கான்செப்டுக்கு ஃபைனல் சொல்யூஷன்னா அது vikram 3 அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு vikram ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிற பேரை வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்லியோட அடுத்த படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படம் இப்போ வரைக்கும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் கமல் அடுத்தடுத்து யார்கிட்ட கதை கேட்டு வச்சுக்காருன்னா அட்லிக்கிட்ட, இயக்குனர் வெற்றிமாறன்கிட்ட, ஏற்கனவே மிஸ் ஆன பல வருடமாக காத்திருந்த விஸ்வரூபம் எடிட்டரும் மலையாளத்தில் தவிர்க்கவே முடியாத இயக்குனருமான நம்ம மகேஷ் நாராயணன் படம், அதுக்கப்புறம் பா ரஞ்சித்தோட ஒரு படம், இப்படி பல இயக்குநர்கள் அடுத்தடுத்து இருக்காங்க. ஸோ இவங்களோட டைரக்ஷனையும் கமல் நடிக்க தான் போகிறாரு. கூடவே தான் இயக்கத்திலையும் அவர் படம் நடிக்க போகிறாரு. ஸோ இப்படி கிட்டத்தட்ட ஒரு 7-8 படங்கள் அடுத்தடுத்த லைனப்பில் மாசாக கிளாஸாக கெத்தாக வச்சுருக்காரு. இந்த லைனப்லேயே உங்களுக்கு பிடிச்ச ரொம்பவும் எதிர்பார்க்கக்கூடிய படம் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.